கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொறுமை, அடக்கம், ஒழுக்கம் இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க. உங்களை விட்டால் யாராலையும் இவ்வளவு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு இடத்துல போய் நின்னாலும் உங்கள் பேச்சு தான் ரொம்ப கௌரவமாகவும் இருக்கும்.
கூடிய இந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு. விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே. அதனால் உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலைவதற்கான இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தாங்க விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான். அது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்னத்திலேயே பிறந்திருக்குங்க. அதுதான் இந்த வருஷத்தோட விசேஷமே. கும்ப லக்னம் அப்படிங்கிறது, கும்பம் அப்படின்னாலே பொதுவாக கலசம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். கலசம் அப்படிங்கிற லக்னத்தில் பிறந்திருக்கு. ரொம்ப ரொம்ப உத்தமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் பாருங்க, ரெண்டு பெயர்ச்சிகள். ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு பெயர்ச்சி. இந்த ரெண்டு பெயர்ச்சி நடக்குதுங்க. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி அடுத்து மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியோட மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி ரெண்டு மட்டுமே. அதனால் குரு பகவான் இந்த வருஷம் மூணு ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறாரு. பொதுவாக குரு பகவான் மூணு ராசியில் சஞ்சாரம் செஞ்சார் அப்படின்னா அந்த வருஷத்தில் கொள்ளை நோய், அதன் பிறகு போர் பீதிகள் இது எல்லாமே ஏற்படும் அப்படின்னு இருக்குது. அதனால் பீதிகள் ஏற்படும், இருந்தாலும் குருவோட அருளுனால அதற்கான தீர்வுகளும் கிடச்சிருங்க. இந்த பெயர்ச்சியோட அடிப்படையாக வச்சு தான் ராஜா சூரியன் அப்படிங்கிறதையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த வருஷத்தோட பலனே எடுக்க போகிறோம். உத்திரம் ரெண்டு மூணு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த வருஷம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. அது நிறைய பேர் கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டசனி அப்படின்னு அர்த்தமல்ல, கண்டக சனி தான். கண்டசனி அப்படிங்கிறோட அர்த்தம் வேறு, கண்டக சனி அப்படிங்கிறதோட அர்த்தம் வேறுங்க. கண்டகசனி அப்படின்னா கண்டவர்கள் கண்படுகின்ற ராசி, சனி அவ்வளவுதான், அது மட்டும்தான். அதாவது உங்கள் முன்னேற்றத்தை செயல்பாட்டை வச்சு நிறைய பேர் கண் வச்சுருவாங்க. அது மூலமாக உங்களை நீங்கள் செய்கிற தொழில்லையோ இல்லை நீங்கள் செய்கிற வேலையிலையோ சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும். அதனால் தொழில்துறையில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களையும் அடைஞ்ச முன்னேற்றங்களையும் நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னா அது கண்டக சனியாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு திருஷ்டி ஏற்படுத்துவார். அதன் மூலமாக சில காலதாமதங்கள்லாம் ஏற்படலாம், ஒர்க்கெல்லாம் டல்லாகலாம், இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் புதுசு புதுசாக தொழில் முயற்சிகளை செய்யலாம். ஆனால் புதிய தொழில் முயற்சிகள் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு வெளியில் சொல்லாமல் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. வெளியே சொல்லிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே இருக்கார். அதனால் சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறமா வைகாசி மாதத்துலேருந்து இந்த வருஷத்துலேயே வைகாசி முதல் புரட்டாசி மாதத்துக்குள்ளே நீங்கள் அடிக்கடி தொழில்துறையை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அப்படி இல்லைன்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வருஷம் தொழில்துறை இடமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகவோ அப்படி இல்லைன்னா வேறு விஷயங்கள் காரணமாகவோ இடமாற்றத்தை கண்டிப்பாக அடைவீங்க. பொதுவாக பத்தில் குரு பதவியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கெடுக்காது, மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் பத்தாம் இடத்துல இந்த வருஷத்தில் வைகாசி முதல்ல இருந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. அதனால தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள்லாம் செஞ்சுக்கலாம். எதை செஞ்சால் நன்மை அப்படின்னு நல்லா மற்றவங்க கிட்ட கலந்துக்கிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் கலந்துக்கிட்டு நல்லா ஆலோசனை பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும். உங்கள் குடும்ப உறுப்பினர் இல்லாமல் மற்றவங்க கிட்ட கலந்துட்டு இருந்தீங்க, மற்றவங்க கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தோல்வியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட, உங்கள் மனைவி கிட்டேயோ இல்லை உங்கள் குழந்தைகள் கிட்டேயோ இல்லை உங்களோட பெற்றோர்கள் கிட்டேயோ கலந்து ஆலோசிச்சுட்டு அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி இயல்பு காரணமாக இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்படி இல்லைன்னா வேறு கம்பெனிகளுக்கு மாற்றி போவீங்க. ஒருவேளை வேறொரு கம்பெனி மாற்றி போகும்போது இருக்கிற கம்பெனியை விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு மாற்றம் அடைகிறத விட இன்னொரு கம்பெனியில் வேலை கிடைக்கும் அப்படின்னு நிச்சயம் ஆனதுக்கப்புறம் கம்பெனி க நல்லா கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விட்டீங்க அப்படின்னா நல்லது. இல்லைன்னா சில காலம் வேலை இல்லாமல் திண்டாட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒற்றுமை ஓங்கும், வீண் சந்தேகம், ஈகோ இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பிரிஞ்சு போன கணவன் மனைவி இப்போ ஒன்று சேர போகிறீங்க. சிலர்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருந்த பிணக்குகள் நீங்க போகுது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. நட்பு வட்டாரத்தில் உங்களை பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே இனி அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்து சேருவாங்க. அதுவே கோர்ட்டு கேஸு வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கான யோகத்தை பெறுவீங்க. அந்த அளவுக்கு பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். சபையில் உங்கள் வாக்குக்கும் மரியாதை அதிகமாகும். பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் கிடைக்குங்க. புதிய டிசைனில் ஆபரணங்களை வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய ஆசைகளை கேட்டு பூர்த்தி செய்வீங்க. மகனுக்கோ மகளுக்கோ சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. கூட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் தீருதுங்க. வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். மனைவி வழி உறவுகள்னாலேயோ கணவர் வீட்டு கை உறவுகளினாலேயும் ஆதாயம் இருக்குது. பண கற்ற பற்றாக்குறையினால் பாதியிலேயே நின்று போன கட்டுமான பணிகள் எல்லாமே இனி முடிய போகுது. சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடிய போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க. மருந்து, எண்ணெய் வித்துக்கள், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில் ரீதியாக ஆதாயத்தை அடைய போகிறீங்க. உத்தியோக பணிகள் இருந்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய ஆதரவுங்கிறது பக்கபலமாக இருக்க போகுது. அடுத்தது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை விட்டு போகிறாரு. இது வரைக்கும் உங்கள் ராசியில் உட்காந்துட்டு உங்களை ஒரு மாதிரி விரக்தி அடைய வச்சுருப்பாரு. போதும்டா வாழ்க்கை, என்னடா இதுன்னு படாத பாடு பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாகுது. அதாவது இப்போ பன்னெண்டில் போய் அமர்றதுனால இனி ஏமாற்றங்கள் தடைகள் எல்லாமே விலகுது. கோபம் குறையும், முகம் மலரும். இனி உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீ தீரப்போகுதுங்க. உடல் சோர்வு அசதி நீங்கி சுறுசுறுப்பை பெற போகிறீங்க. மருத்துவ செலவெல்லாம் உங்களுக்கு குறைய போகுது. எதுலேயுமே ஒரு பிரிமானம் இல்லாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? இனி எல்லா இடத்துலையும் ஒரு ஆர்வம் பிறக்குங்க. கூட பிறந்தவங்க கிட்ட கூட போகிறவங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்குங்க. ஒற்றுமை குறையாது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருதுங்க. எந்த பொ இடம் பொருள் ஏவல் பார்த்து நீங்கள் எப்போவுமே பேசுவீங்க. ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். இத்தனை நாளாக உங்கள்கிட்ட இருந்த அந்த முன்கோபம் விளங்குதுங்க. ஒட்டு மொத்தமாக குடும்ப தேவைகள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து செஞ்சு கொடுப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே விலகி திருமணத்தை செஞ்சு வைப்பீங்க. வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய இளமை தோற்ற பொலிவு கூடுங்க. கேதுவோட சஞ்சாரப்படி வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுது. எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ராகு பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து ர ரணரூண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த இடர்பெயர்வு அப்படிங்கிறது குடும்பத்தில் பிள்ளை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம், மற்றவங்களுக்கு பேர குழந்தை பாக்கியம் உண்டாகுது. குடும்பத்திலையுமே சரி வெளியிலையுமே சரி செல்வாக்கு உயருது.
பிரிவினை போன்ற பிரச்சனைகளில் சுமூகமான முடிவு கிடைக்கும். வருமானம் வந்து சிறப்பாக அமைய போகுதுங்க. மன அழுத்தங்கள் நீங்கி தெளிவான முடிவெல்லாம் எடுப்பீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. சமுதாயத்தில் உயர்ந்த மரியாதையை நீங்கள் பெற போகிறீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்லா நடக்க போகுதுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நான் வாழ்க வளமுடன்.